வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, நம்மளுடைய சேனலில் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி என பல பதிவுகள் பதிவிட்டு கொண்டே இருக்கிறோம். ஆனால் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடியது உங்களுடைய மிதுன ராசிக்கு உங்களுடைய ஜாதகப்படி நடக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு தசாபுத்தி. இந்த ஒரு கிரகத்தினுடைய திசை உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய முக்கியமான திசையாக இருக்கும். இந்த கிரகத்தினுடைய திசை நடக்கிறதுக்கு முன்னாடி இருந்த உங்களுடைய வாழ்க்கை வேறு, இந்த கிரகத்தினுடைய திசை வந்ததுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை முறை வேறாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட உங்களுடைய மிதுன ராசிக்கு உங்களுடைய ஜாதகப்படி நடக்கக்கூடிய திசைகளுடைய பலன்களை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இது கோச்சார பலன் இல்லைங்க, உங்களுடைய ஜாதகப்படி நடக்கக்கூடிய திசைகளுடைய பலன். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிலாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. உடனே தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசி மிதுன ராசியில் மிருகசீரிஷ நட்சத்திரம், திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரங்கள் இருக்குது. இப்போ இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறக்கும் பொழுது செவ்வாய் திசை, அதுக்கப்புறம் ராகு திசை, அதுக்கப்புறம் குரு திசை, இப்படி படிப்படியாக நடந்துக்கிட்டே வரும். அதே போல் தான் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் பிறக்கின்ற பொழுது ராகு திசை ஆரம்பிக்கும், அதுக்கடுத்து குரு திசை, சனி திசை அப்படின்னு ஆரம்பிச்சிட்ருக்கும். அதே போல் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறக்கின்ற பொழுது குரு திசை, அதுக்கடுத்து சனி திசை, அதுக்கடுத்து புதன் திசை, இப்படி அடுத்தடுத்த கிரகத்தினுடைய திசாபுத்திகள் வந்தே தீரும். ஆனால் எத்தனை கிரகங்களுடைய திசை புத்தி வந்தாலும் மிதுன ராசிக்கு மிக மிக ஒரு யோகமான ஒரு திசை, மிக யோகமான ஒரு கிரகம் மிதுன ராசிக்கு இந்த கிரகத்தால் மிகப்பெரிய அளவு ஒரு நன்மை நடக்கும், மாற்றங்களை நிச்சயம் கொடுத்தே தீரும் அப்படின்னா அது சனி திசை தாங்க. சனி பகவான் உங்களுடைய மிதுனத்திற்கு எட்டாம் வீடான மகரத்திற்கும் ஒன்பதாம் வீடான கும்பத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். என்னங்க எட்டுக்கும் ஒன்பதுக்கும் உரியவராக இருக்கிறாரு, அவரை போய் ரொம்ப நல்ல யோகத்தை கொடுப்பாருன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கலாம். ஒருவருடைய பிறப்பின் அடிப்படையில் ஒருவர் ஏழையாக பிறந்திருக்கலாம், ஆனால் பணக்காரனாக இறப்பானா, அவனோட வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்குமா, உயர்ந்த இடத்தை அடைவானா, பெயர் புகழ் பெறுவானா அப்படின்லாம் தீர்மானிக்கக்கூடியது இந்த ஒன்பதாம் வீடு. ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த ஒன்பதாம் வீட்டுக்குரிய கிரகமும் ஒன்பதாம் வீடும் பாக்கியஸ்தானமும் நல்லபடியாக இருந்துச்சுன்னா அவன் உயர்ந்த இடத்தை தொடுவது நிச்சயம், அவனோட வளர்ச்சி யாரும் தடுக்க முடியாது. ஸோ அதை சொல்லக்கூடியது இந்த ஒன்பதாம் வீடு தான். அப்படி மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் வீடு கும்பம், அதற்கு பாக்கியஸ்தானம் என்று பெயர், அதற்கு அதிபதி சனி பகவான். ஆனால் அந்த எட்டாம் வீடு அப்படின்றது ஆயிலே கொடுப்பது. அப்போது மிதுனராசிக்காரங்களுக்கு சனி திசை வருவாங்க வாழ்க்கையில் நிச்சயம் வந்தே தீரும். சனி திசை வராமல் வாழ்க்கையில் இருக்காது. சனி திசை கிட்டத்தட்ட பத்தொம்போது வருடங்கள். அப்போது அந்த பத்தொம்போது வருடங்கள் நடக்கக்கூடிய அந்த ஒரு சனி திசை உங்களுடைய ஆயுளை காப்பாற்றும், ஆயுளை விருத்தி அடையும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாபெரும் ஒரு சம்பவத்தை வாழ்க்கையில் நடத்தும். வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஒரு முடிவு எடுக்க வைக்கும். சில உறவுகளை விட்டு மாறக்கூடிய அமைப்பு, சில வேலைகளை விட்டு மாறக்கூடிய அமைப்பு, தொழில் ரீதியான ஒரு மாற்றங்கள், தேவையில்லாத ஒரு வம்பு வழக்கை கொடுத்து உங்களை மிக வேகமாக செயல்பட வைக்கும். ஆனால் எப்படியா இருந்தாலும் அந்த முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி இருக்குது. ஏன்னா வந்து அப்படி பாக்கியஸ்தான். அப்போது கழகத்தை ஆரம்பித்து உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்து மிகப்பெரிய ஒரு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த சனி பகவான். சனிவனுடைய திசை பத்தொன்பது வருடங்கள். சனி திசை வரலனாலும் சனி புத்தி கண்டிப்பாக வந்து திரும்ப இந்த சனி புத்தியில் உங்களுக்கு இந்த பலன் நடக்கும். அப்படி என்னென்ன பலன்கள் நடக்கும்? குறிப்பிட்ட ஐந்து முத்தான ஒரு பலன்களை நான் சொல்கிறேன். அதில் முதல் விஷயம், நிச்சயம் சமூக சேவை, தொண்டு, காவல்துறை, இராணுவம், மருத்துவத்துறை அல்லது டீச்சிங் லைன், இதில் அரசு உத்தியோகமோ அல்லது துறையில் சார்ந்த ஒரு வேலையோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒன்று. ரெண்டாவது, சம்பள உயர்வு, பதவி வாய்ப்பு, சினிமா, அரசியல் போன்ற பதவி வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டு. மூன்றாவது, குடும்பத்தில் புதிய வாரிசு வம்சம் தலைக்கும், இது நிச்சயமாக நடந்தே தீரும். நான்காவது, வேலை தொழில் நிரந்தரமாக இருக்கும். இந்த சனி திசை கண்டிப்பாக வேலையை அடிக்கடி மாற்ற விடாது, தொழிலை அடிக்கடி மாற்ற விடாது, வேலையும் தொழிலையும் நிரந்தரமாக பார்க்க வைக்கும். ஐந்தாவது, நிச்சயம் இந்த ஒரு நேரத்தில் அசையா சொத்துக்களை உருவாக்குவீங்க, அசையா சொத்துக்களை வாங்குவீங்க. நிலம், சொந்த வீடு வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. ஸோ இந்த ஐந்து முத்தான ஒரு பலன்களை இந்த சனி திசை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்தே தீரும். உங்களுடைய ஜாதக ரீதியாக சனிவான் எங்கே இருந்தாலும் அவருக்குரிய வீடு மகரம் கும்பத்துக்கு உண்டான வீட்டு பலன்களை கண்டிப்பாக கொடுத்தே தருவார். சரிங்களா? இந்த சனி திசை நடக்கும்போது கால்வலி பிரச்சனை, தேவையில்லாத மருத்துவ செலவு மட்டும் வந்துட்டு போகும். அதனால் திருநள்ளாறு சென்று சனிவானை வழிபாடு செய்கிறது, ஊனமானவர்களுக்கு உதவிகள் செய்வது, ஊனமானவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச வஸ்திர தானம், ஆடை தானம் செய்வது போன்றவற்றை ஃபாலோ பண்ணிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.